Hi guys, இந்த வீடியோவில் eight month to one year பேபிக்கு என்னென்ன ஃபுட் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சத்துமாவு கூழ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பேன். இந்த சத்துமாவு வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை இல்லை நல்லெண்ணெய் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டினா பிடிக்காது. அதே மாதிரி என் என்னோடய குழந்தைக்கும் அவங்க ஊட்டினா அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் நாளைக்கு நாங்கள் ஊட்டும் போது நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே எடுத்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் இந்த கூழை வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் கெட்டியாக பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், அவங்களே எடுத்து சாப்பிட்ற மாதிரி. எயிட் மந்த் பேபியாக இருக்கும்போது இட்லி கூட பால், தோசை கூட பால் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்போ வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அப்போ கொஞ்சம் ஸ்டேஜுக்கு அப்புறம் அதை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சுத்தமாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கூழ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், அதை நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு சில நாள் வந்து கூழ் வந்து பண்ணி கொடுக்கல, பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் வந்து சரியாக சாப்பிடலன்னா நான் கொ ஒரு பதினோரு மணி டைமில் வந்து ஒரு முட்டையை வேக வச்சு அதில் வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து கொடுப்பேன், அதை வந்து சாப்பிடுவாங்க. லெவன் மந்த்துக்கு அப்புறம் தான் நான்வெஜ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு முட்டை தான் கொடுத்தேன், அப்புறம் சிக்கன், அதுக்கப்புறம் மட்டன் கொடுக்க ஆரம்பித்தேன். மட்டன் எப்படி கொடுத்தேன்னா மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சாதம் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு வாட்டி மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். இது வந்து டென்த் மந்த்துக்கு அப்புறம் கொடுக்க ஆரம்பித்தேன். மாதுளம்பழத்தை மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு பாட்டில் இருக்குது, அதில் ஊற்றி கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டு குடிச்சு முடிச்சிருவாங்க. எயிட் மந்த்தில் வந்து பருப்பு சாதம் தான் ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தேன். அது வந்து கொஞ்ச நாள் நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல போல் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தாளிச்ச சாதம் பண்ணி கொடுத்தேன், நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வடச்சட்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்து வெங்காயத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எயிட் மந்தில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வந்து டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்து அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் ஏதாவது டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்து கொடுக்குறதா கொடுக்கலாம். வடித்த சாதம் இருந்துச்சுன்னா கையால் நல்லா மேஷ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ரீசன்ட் டைமில் இந்த தக்காளி சாதம் தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தாளிச்ச சாதம்லாம் இப்போ சாப்பிட்றதில்ல. ஒன் இயர்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு முட்டை கொடுத்துருவேன். ஒன்று வேக வச்சு கொடுத்துருவேன், இல்லை சாதத்தில் கிளறி கொடுத்துருவேன், இல்லைன்னா தோசை கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒன் இயர் அபோவ் தான் நான் சேர்க்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து அதில் தான் முட்டை சாதம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது அவங்க கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதில் நீங்கள் மிளகு சீரகம் பொடி கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் கேரட்டை கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். சாம்பாரில் போட்ட கேரட் சின்ன வெங்காயம்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் சாம்பார் வச்சோம்னா அந்த மாதிரி கேரட் சின்ன வெங்காயத்தை வந்து தனியாக தட்டில் போட்டு எடுத்து கொடுத்துருவோம், அவங்க சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் இந்த ஆப்பிளை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு முளைச்சிருச்சுன்னா குட்டியாக கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. சப்போஸ் பல்லு முளைக்காட்டி மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இல்லை பால் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து நான் சொல்ல போகிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு டேட்ஸை வந்து தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. கூட அரை செவ்வாழை பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா ஸ்பூனாலே மசிச்சுக்கோங்க. இது கூட நம்ம சுகர் எதுவுமே போட தேவையில்லை, ஏன்னா இதுலேயே ரொம்ப ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபார்முலா மில்க் சேர்த்துக்கலாம், இல்லை மா ஒரு வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா மாட்டுப்பால் கூட சேர்த்துக்கலாம். எயிட் மந்த் பேபியாக இருந்துச்சுன்னா இதை நீங்கள் மிக்சியில் பிளெண்ட் பண்ணி கொடுக்கலாம். நான் டின்னர் வந்து ஃபைவ் டு சிக்ஸே கொடுத்துருவேன். ஏன்னா அந்த டைமில் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தூங்கிடுவாங்க. அப்புறம் எந்திரிக்கவே ஒம்பது மணி ஆயிரும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் சாப்பிட மாட்டாங்க, பால் மட்டும் குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க.
டின்னருக்கு வந்து நார்மல் தோசை இல்லைன்னா இட்லி அந்த மாதிரி தான் கொடுப்பேன். ஈவினிங் எதுவும் ஸ்நாக்ஸ் கொடுக்காட்டி முட்டை அன்றைக்கி எதுவும் சேர்க்காம இருந்துச்சுன்னா நான் முட்டை தோசை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஒரு ஃபோர் டு ஃபைவே வந்து நான் அதை கொடுத்துருவேன். ஒரு முட்டையை சேர்த்துட்டு தோசை மாவு வந்து வீட்டில் இருக்கும்ல, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். தோசையை வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபார்முலா மில்க் இல்லை மாட்டுப்பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து அவங்க சேமியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்குமோ என்னன்னு தெரில. இப்போ முட்டை தோசைலாம் எதுவுமே சாப்பிட்றதில்ல. சேமியா வந்து வெங்காயம் போட்டு தாளித்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா அவங்க சாப்பிட்றாங்க. நமக்கு என்ன டாஸ்க்னால் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. இப்போ ரீசெண்டாக அவங்க சேமியா தக்காளி சாதம் தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ தோசை இட்லிலாம் அவங்க சுத்தமாக சாப்பிட்றது கிடையாது. இந்த பாலில் நீங்கள் நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோசையை கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சாதம் வந்து ரெண்டு மெத்தடில் பண்ணுவேன். ஒன்று வந்து குக்கரில் வைப்பேன், இன்னொன்று கிளறி கொடுப்பேன். ஆனால் வந்து ரெண்டுக்குமே ப்ரொசீஜர் ஒன்று தான். நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி சீரகம் பூண்டு வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு மெ கிண்டிட்டு சாதத்தை போட்டு இதில் கிண்டி கொடுப்பேன். அதில் வந்து அப்படியே குக்கரில் வச்சிட வேண்டியதான். இதில் வந்து காரம் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. என் குழந்தை வந்து கொஞ்சமாக தான் காரம் சாப்பிட்றாங்க, அதனால் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதில் வந்து மிளகு சீரக பொடியும் நீங்கள் சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். குழந்தைங்க வந்து ஒரு ஒரு விதமாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து எடுத்து சாப்பிட தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து அவங்கள நீங்கள் எடுத்து சாப்பிட்ற மாதிரி விட்டுருங்க. இப்போல்லாம் அவங்க தட்டில் நம்ம கை வச்சாலும் அந்த தட்டை அவங்க தொடவே மாட்டாங்க, தள்ளி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதனால நான் நான் சமைச்சு அவங்க தட்டில் போட்டு கொடுத்துருவேன். அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க. ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் வந்து ஹெல்த்தியாக நம்ம கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Makeup, cooking, vlog, weight loss இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.